வணக்கம் உறவுகளே, நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமெரிக்காவில் வந்து இந்திய ஏற்றுமதி பொருட்கள் வந்து 50 விழுக்காடு வரி அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்ப நம்ம நாட்டில இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் வரி அதிகப்படுத்துனதுனால அந்த நாட்டுல வந்து விலை உயர்வாகும். இப்ப அமெரிக்காவுக்கு நம்ம மட்டும்தான் ஏற்றுமதி செய்யறோமான்னு கேட்டாக்க இல்ல, உலகத்துல பல நாடுகள் வந்து பொருட்களை இறக்குமதி செய்வாங்க. இப்ப நம்ம நாட்டோட பொருளுக்கு மட்டும் வரியை வந்து அதிகரிச்சிருக்கனால இப்ப நம்ம பொருட்கள் வந்து விலை அதிகமாயிரும். அதனால அந்த நாட்டு மக்கள் வந்து எதை விலை கம்மியா கிடைக்குதோ அந்த பொருட்களை வாங்க தொடங்குவாங்க. ஏன் நம்ம நாட்டு பொருட்கள் மட்டும் வந்து அமெரிக்கா அரசாங்கம் வந்து வரியை உயர்த்தி இருக்கு அப்படின்னாக்க, அவர்கள் நாட்டுல உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் பொருட்களுக்கு, விவசாய பொருட்களுக்கு வந்து பொருளை வந்து இந்தியாவில் இறக்குமதி செய்யணும் அப்படின்னு வந்து அனுமதி கேட்கிறாங்க. இந்திய அரசாங்கம் மறுக்குது. ஏன்னா இங்க உள்ள விவசாயிகள் வந்து பாதிக்கப்படைஞ்சிருவாங்க. இப்ப அங்கே உள்ள பாலை உற்பத்தி செஞ்சு இங்க இறக்குமதி செய்யறது, மாமிசத்தை இறக்குமதி செய்யறது அப்படின்னா நம்மளே பெரிய நாடு, நிலத்திலையும் வளத்திலையும் மனித மக்கள் தொகையிலையும் பெரிய நாடு, நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல ஒருத்தர் வந்து அனுசரிச்சு போகணுன்றக்காண்டி நம்ம நாட்டுல உள்ளதை அங்கே கொடுக்குறோம், அங்கே உள்ளதை இறக்குமதி பண்ணிக்கிறோம். இப்போ பிரச்சனை என்னன்னா, அவங்க பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கல, அப்ப வரியை அதிகரிச்சுட்டாங்க. இப்ப விலை உயர்ந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்க, இப்ப நம்ம பொருட்கள் இறக்குமதி செய்யறது குறைஞ்சிரும். இப்ப ஏற்கனவே ஆர்டர் பண்ணி இங்க அதிகமான ஏற்றுமதி செஞ்சு உற்பத்தி செஞ்சிருக்க பொருள் அப்படி தேக்கம் அடைஞ்சிரும். அப்ப இங்க உள்ள முதலாளிகளுக்கு நஷ்டமாகும், தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய அவல நிலை உருவாகும். இப்போ நம்ம நாட்டோட மக்கள் தொகை என்ன? 140 கோடி பேர். இப்போ 140 கோடி பேர்ல இப்போ உலகத்துல உலகம் முழுவதும் 800 கோடி பேர் இருக்கும். எத்தனையோ நாடுகள் உணவு உற்பத்தி பண்ண முடியாம அதற்கான காலநிலை நிலங்கள் இல்லாம இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு தேவை இருக்கு. அவர்கள் நாட்டுல வேற ஒரு வளம் இருக்கு, பெட்ரோலியமா இருக்கலாம், மற்ற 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 பொருட்கள் இருக்கு. இப்ப நமது அரசாங்கம் சைனா இப்படிதான் வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை திட்டமிட்டு தான் அவங்க பொருளை உற்பத்தி செஞ்சு எல்லா நாடுகள்லையும் போய் சைனா பொருள் சைனா பொருள்னு வந்து விற்பனை செஞ்சு முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அவர் உற்பத்தி செஞ்சு கொடுக்கல அப்படின்னாக்க அந்த நாடுகளே மிகப்பெரிய பற்றாக்குறையை சந்திக்கிற அளவுக்கு சைனா வந்து அவர்கள் பொருளை வந்து விரிவாக்கம் செஞ்சுட்டாங்க விற்பனையில. அப்ப நம்ம இதை திட்டமிட தவறிட்டோம்.
இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம 140 கோடி பேர் மக்கள் இருக்கோம். இப்போ உலகம் முழுவதும் எத்தனை ஆப்பிரிக்கா நாடுகள் இருக்கு, அரபு நாடுகள் இருக்கு, எத்தனை நாடுகள் இருக்கு. இப்ப இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 100 நாடை நம்ம கணக்குல எடுத்து ஒரு நாட்டுக்கு 1 கோடி பேருக்கு நம்ம உணவு உற்பத்திய ஆடை உற்பத்தியை செஞ்சோம்னா கிட்டத்தட்ட நம்ம 140 கோடி பேரு, உலகத்துல 100 கோடி பேரு, மொத்தம் 240 கோடி பேருக்கு நம்ம உணவு உற்பத்தி செஞ்சு உடைய உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செஞ்சா நம்ம தான் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வல்லரசு. இப்ப அதற்கான உற்பத்திக்கான நிலம் இங்க இருக்கு, வளம் இருக்கு, மனித மக்கள் தொகை இருக்கு, இளைஞர்கள் இருக்காங்க. இதை ஒருங்கிணைக்க அரசியல்வாதிகள் முறைப்படுத்தணும். முதல்ல இதை செயல்படுத்தணும் அப்படின்னாக்க முதல்ல நீர் மேலாண்மையை வந்து பெருக்கணும். நீர் மேலாண்மை தான் மிக முக்கியம். உணவு உற்பத்திக்கும் ஆடை உற்பத்திக்கும் நீர் மேலாண்மை தான். அந்த நீர் மேலாண்மையை இங்க சரியா செஞ்சாச்சுன்னா வருஷத்துக்கு 300 கோடி பேருக்கு உணவு உற்பத்தியும் ஆடை உற்பத்தியும் நம்மளால செயல்படுத்த முடியும். ஆனா இங்க என்ன நடக்குது? இங்க தண்ணீர் பற்றாக்குறை இருக்கா? இந்த தண்ணிய பெருக்கிறதுக்கு என்ன வழின்னு செய்யாம இந்த தண்ணீர் பற்றாக்குறை எப்படி விற்கலாம், குறைஞ்ச தண்ணீர் எடுத்து எப்படி வித்து காசாக்கலாம் அப்படிங்கிறதுலதான் இங்க உள்ள அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வந்து கவனம் செலுத்துறாங்க. ஆனா இயற்கை நமக்கு மழை கொடுக்குது, ஆனா அந்த தண்ணியெல்லாம் சேமிக்கிறது இல்லை.
நீங்க அதிகமா அவ்வளோ தைரியமா
உண்மையிலேயே நமக்கு வந்து
ஒண்ணு.
நீர் மேலாண்மை தான் உற்பத்திக்கு எப்பவுமே வந்து வழிவகுக்கும்.